பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
சாதிவாரி கணக்கெடுப்புடன் கூடிய சென்சஸை மலைப்பகுதிகளில் அக்டோபர் 1, 2026 தொடங்கி ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவுக்கு மார்ச் 1, 2027, இப்போ 2027 தொடங்குவது என்ற நோட்டிஃபிகேஷனை ஒன்றிய அரசு நேற்றைக்கு வெளியிட்டிருக்கிறது. 2026ஆம் ஆண்டுக்கு பிறகு நடக்கும் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பை வைத்துத்தான் தொகுதி மறுவரையறை செய்ய வேண்டும் என்று அரசியலமைப்பு சட்டம் கூறுகிறது. மக்கள் தொகை கணக்கெடுப்பை 2027க்கு தள்ளி போடுவதன் மூலம் அப்போ 2029 தேர்தலுக்கு நெருங்கக்கூடிய சூழலில் தமிழ்நாட்டுடைய மற்றும் தென் மாநிலங்களுடைய மக்களவை பிரதிநிதித்துவத்தை குறைக்கும் திட்டம்னு திமுக அதற்காக முதலில் பேசத் தொடங்கி இதனால் பாதிக்கப்படக்கூடிய மாநிலங்களை எல்லாம் ஒருங்கிணைத்து ஃபேர் டீலிமிட்டேஷன் என்ற முழக்கத்துடன் ஒரு கூட்டத்தையும் நடத்தி விட்டிருக்கிறது.
எண்ணிக்கையை குறைக்கிறது,
இப்போ இவங்க செய்யக்கூடிய பிளான் அன்னைக்கு சொன்னப்ப இல்லாத பிரச்சனையை திமுக தலைவர் உருவாக்குகிறார், அப்படி ஒரு நோக்கமே ஒன்றிய அரசுக்கோ பாஜகவுக்கோ கிடையாது என்று சொல்லி வந்தவர்கள் இப்போது இந்த நோட்டிபிகேஷன் சொல்லக்கூடிய செய்தி என்ன?
ம்
நேற்றைக்கு முதலமைச்சர் அதை வைத்து விளக்கமாக அடிக்க, இதைத்தான் நான் சொன்னோம், அதே வேலையை தான் ஈடுபடுறீங்க, இந்த ஆபத்து குறித்து முன்பே நான் எச்சரித்திருந்தேன், இப்போது அது நிரூபணமாகிவிட்டது.
ம்
edappadi palanisamy பாஜகவுடன் கூட்டு சேர்ந்துள்ள இந்த சதித்திட்டம் பற்றி பேசாமல் அமைதி காப்பதோடு இந்த துரோகத்துக்கு துணை போகிறவராகவும் இருக்கிறார். டெல்லி ஆதிக்கத்தின் முன் அவர் அடிபணிந்து விட்டது தெல்ல தெளிவாகிவிட்டது அப்படின்னு முதலமைச்சர் அறிக்கை. 2021 நடத்தப்பட்டிருக்க வேண்டிய இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை கோவிடை காரணம் காட்டி ஒத்திவைத்தார்கள். அந்த காரணத்தை யாரும் மறுக்கலை, அது இயல்பானது. உலகமே இயங்க முடியாத ஒரு சூழல் இருந்துச்சு. ஆனால் 2022, 23 ஆண்டுகளில் அதை செய்திருக்கலாம். அதை செய்யாமல் தவிர்த்ததற்கு எந்த காரணமுமே இல்லை. இந்த 26க்கு பிறகு நடக்க வேண்டிய சென்சஸை வைத்து டீலிமிட்டேஷன் செய்ய வேண்டும் என்கிற டீலிமிட்டேஷன் நோக்கத்தை வைத்து தான் இந்த சென்சஸை இவர்கள் நிறுத்தி வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. லோக்சபா தேர்தலுடைய முடிவுகள் 2024 மே மாதம் ஜூன் மாதத்திலே முடிஞ்சிருச்சு. அதற்கு பிறகு நடத்தி இருந்தால் கூட இந்நேரம் வேலை முடிஞ்சிருக்கும்.
முடிச்சிருக்கலாம்.
2024-25 பட்ஜெட் ஒதுக்கீடு சென்சஸுக்காக 1000 கோடியாக இருந்தது. 2025-26 ஆண்டில் இதை நடத்த 500 அல்லது 1000 கோடி பட்ஜெட்டுக்குள் நடத்த முடியாது என்று அது 500 கோடியாக அந்த பட்ஜெட்டை குறைக்கிறார்கள். ஏன்னா அவங்க செய்ய மாட்டாங்கன்னு அவங்களுக்கே தெரியுது. அதற்கு 2025 கடந்து விட்ட பிறகு அரசியலமைப்புடைய 82வது பிரிவை மனதில் கொண்டு modi அரசாங்கம் 21க்கு பிறகு நடத்த வேண்டிய கணக்கெடுப்பை நடத்த வேண்டிய கடமையிலிருந்து தவறி இருக்கிறது. 2026க்கு பிறகு இந்த தாமதமாக நடத்தப்படுகிற இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு உடனடியாக டீலிமிட்டேஷன் செய்யப்பட வேண்டும் என்கிற விதியை தூண்டும். இங்க வந்து வேற எதுவுமே பேசவே முடியாம எதிர்க்கட்சிகளுக்கு வாய்ப்புகளையே கொடுக்காமல் இது என்ன நோக்கத்துக்காக பாஜக செய்கிறது என்பதை பேசவே முடியாம ஒரு நெருக்கத்தில் இதை நடத்த வேண்டும் என்கிற திட்டத்தோடு தான் இவர்கள் செயல்படுகிறார்கள். இதன் மூலமாக தமிழ்நாடு மற்றும் பல மாநிலங்கள் மக்களவையில் இடங்களை இழக்கப் போகிறது. தென் மாநிலங்களுடைய பிரதிநிதித்துவத்தை குறைத்து வட மாநிலங்களுடைய பிரதிநிதித்துவத்தை அதிகரிக்கும் RSS பாஜகவின் சேட்டைகள் இந்த இலக்கை அடைவதற்கு படிப்படியாக பாஜக நகர்கிறது அப்படின்னு ப. சிதம்பரம் விளக்கமாக அவர் ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறார்.
இதில் திமுக வந்து முதல்ல அந்த விசில் ப்ளோயிங் இதை வந்து திமுக தான் செஞ்சது. ப. சிதம்பரத்தினுடைய ஸ்டேட்மெண்ட்டில் கூட வந்து thanks for டிஎம்கேன்னு சொல்லியிருப்பார். வேறு எந்த கட்சியும் இந்தியாவில் வந்து இதை பற்றி யோசிக்காமல் இருக்கும்போது குறிப்பாக பாதிக்கப்படக்கூடிய மாநிலங்களில் திமுக பேசியது இது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது.
தமிழ்நாடு வந்து
இப்போ அதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக செயற்குழு கூட்டத்தில் வந்து தீர்மானம் போடுறான். இப்படி ஒரு சம்பவமே நடக்க போகிறதில்ல, வேண்டுமென்றே மக்களை பதட்டத்துக்கு உள்ளாக்குறாங்க அப்படிலாம் வந்து பல்லு பழனிசாமி வந்து தீர்மானம் போட்டு அதை பகுமானமாக வெளியில் வேற விட்டாங்க. இப்போ வந்து எதை கொண்டு அடிச்சுக்குவாங்கன்னு தெரியல. அந்த வேலையை தொடங்கிருச்சு. தமிழ்நாட்டினுடைய உரிமையை இப்போ ஏற்கனவே வந்து இருக்கக்கூடிய உரிமைகளை கொண்டு போய் நீங்கள் உதய மின் திட்டமாக இருக்கட்டும், நீட்டாக இருக்கட்டும், வெளி மாநிலத்தை சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டில் வந்து வேலை செய்யலாங்கிற ஜீவோவாக இருக்கட்டும், எல்லா வகையான இது வந்து தமிழ்நாட்டினுடைய உரிமையை கொண்டு போய் கொடுத்தவங்க தான் இவங்க. ஆனால் இது வந்து ஒரு பச்சை படுகொலை. இந்தியாங்கிற அமைப்புக்குள்ளே ஏற்றுக்கிட்டு நம்ம உள்ளே போய் உட்காந்துருக்கோம், செட்டப்பை ஏற்றுக்கிட்டோம் அப்படிங்கும்போது அதற்கான உரிமைகளை பெறணுங்கிறது தான் ஒவ்வொரு மாநிலத்தினுடைய கடமை. ஒவ்வொரு மாநிலத்துக்கான தனித்தனி விஷயங்கள் இருக்குது. கர்நாடகா மாநிலத்துக்கு தனி கொடி இருக்குது, நமக்கு இருமொழி கொள்கை இருக்குது. மணிப்பூர் போன்ற மாநிலங்களில் வந்து நீங்கள் வந்து பாஸ் வாங்கிட்டு போகணும் டெல்லியில் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தனித்தனியான உரிமைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது நாம் வந்து ஒரு விஷயத்தை கடைபிடிச்சோங்கிற காரணத்துக்காக நாம் பழிவாங்கப்படுகிறோம்னா இது மிகப்பெரிய அநியாயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இதை வந்து எல்லா கட்சிகளும் சேர்ந்து குரல் கொடுக்கும்போது இது ஒரு அரசியல் பிரச்சனையாக மாற்றி edappadi palanisamy மாதிரி ஒரு ஆட்கள் பேசும்போது தான் நமக்கு கடுப்பாகுது. இவன் வந்து என்னென்னா கட்சி வச்சு நடத்துறது யாருக்காக? நீ யாருக்கிட்ட ஓட்டு வாங்கிட்டு நீ நிற்கிற, எதுக்காக நீ வந்து பொழைக்கிற, எதுக்காக நீ வாழ்கிற, எதுக்காக நீ சோறு திங்கிற அப்படின்னு இவ்வளோ கேள்வி கேட்க வேண்டியது இருக்குது.
2021 27 வரைக்கும் கிட்டத்தட்ட 6 ஆண்டுகளுக்கு மேல் அவர்கள் தள்ளி போடுகிறார்கள் அப்படின்னா, இதற்கு இடையில் 2026க்கு ஒரு ஆண்டு ஒரு 6 மாதம் முன்னால் நீங்கள் சென்சஸ் எடுத்து விட்டால் கூட அந்த சென்சஸ் அடுத்த சென்சஸுக்கு 10 ஆண்டுகள் ஆகும், அதற்கு மேலும் கூட ஆகலாம்.
ம், ஆமாம்,
இந்த 10 ஆண்டு கால குறைந்தபட்சம் இந்த பிரச்சனையை தள்ளி போடுவதற்கான வாய்ப்பு கூட அதில் கிடைக்கும்.
கிடைக்கும்.
பாஜகவுடைய நோக்கம் டீலிமிட்டேஷன் எப்ப வேணாலும் பண்ணிக்கலாம், இப்ப இது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு, பிரதிநிதித்துவம் குறையும்னு சொல்றாங்க. அவங்களுடைய வாதம் என்னவா இருக்குன்னா, இந்தி பேசும் மாநிலங்களுக்கு மறுபக்கம் பீமாரு மாநிலங்களுக்கு பிரதிநிதித்துவம் அதிகமாக கிடைக்க போகுதுங்கிற ஒரு சூழல் இருக்கும்போது இந்த பிரச்சனையை தள்ளி போடுவோம். ஏன்னா யூபிஏ கவர்மெண்ட் இப்படியான முடிவுகளை தான் எடுத்துச்சு.
ம்.
டீலிமிட்டேஷன் ஒரு பிரச்சனையாக வரும்போது இப்போது வேண்டாம், அடுத்த 20 ஆண்டுகளுக்கு தங்கள் இந்த நாட்டை துண்டாடக்கூடிய ஒரு வேலையில் நம்முடைய கரம் இருந்து விட வேண்டாம்ங்கிற அச்சம் தான் அதுக்கு காரணம்.
ம். ஆமாம்.
இவர்களுக்கு நாடு என்னானாலும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற, ஏன்னா நேரடியாக தங்கள் மாநிலத்துடைய பிரதிநிதித்துவம் குறைய போகிறது, தங்களுடைய முடிவுகள் இந்திய தேர்தலுடைய முடிவுகளை பாதிக்கவே போவதில்லை அப்படிங்கிறது மக்களுக்கு எவ்வளவு பெரிய விஷயம்.
ம்.
ஆனால் இவர்களுக்கு அது பிரச்சனை இல்லை. 7 வருடம் அதை தள்ளி போடுவதன் மூலமாக, காலம் கடத்துவதன் மூலமாக ஒரு 10 வருஷம் நமக்கு கிடைச்சிருக்கும்.
ம்.
2025 இப்ப நீங்க எடுத்து இந்த வருஷத்துல 2026 முடிச்சீங்கன்னா கூட அடுத்த சென்சஸ் எடுப்பதற்கு, ஏன்னா அரசியலமைப்பு சட்டம் சொல்லுவது 26க்கு பிறகு எப்ப வந்தாலும் சரி அந்த சென்சஸை முன்வைத்து நீங்க டீலிமிட்டேஷன் பண்ணலான்னு தான்.
ம்.
நீங்க 25 மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுத்திருந்தால், குறைந்தபட்சம் எடுத்திருந்தால் கூட, அதாவது திமுக டீலிமிட்டேஷன் குறித்து, ஃபேர் டீலிமிட்டேஷன் குறித்து பேசியதற்கு பிறகு இவர்கள் முடிவெடுத்து செய்திருந்தால் கூட 10 ஆண்டுகளுக்கு மேல இந்த பிரச்சனை தள்ளி போடப்பட்டிருக்கும்.
டைம் கிடைச்சிருக்கும்.
நீங்க தனிப்பட்ட முறையில் டீலிமிட்டேஷனையே 20 வருடங்களுக்கு 30 வருடங்களுக்கு தள்ளி போடக்கூட வேண்டாம். இந்த ஆல்ரெடி இருக்கக்கூடிய நாம்ஸின் அடிப்படையில் ஒரு 10 ஆண்டு காலம் இந்த பிரச்சனை தள்ளி போடப்பட்டிருக்கும். ஆனால் இவர்களுடைய நோக்கமே குயுக்தியானது. இதை நோக்கித்தான் அவர்கள் ஆரம்பத்திலிருந்தே செயல்பட்டு வருகிறார்கள். கோவிட் என்பது ஒரு சாக்கு. கோவிட் வராமலே இருந்திருந்தால் கூட இவர்கள் இந்த 6 ஆண்டுகள் அதை தள்ளி போடுவதை செய்திருப்பார்கள் அப்படிங்கிறதான் இதன் மூலமாக தெரிய வரக்கூடிய செய்தி.
சரி.
பாஜகவுடன் பல்லை காட்டிக்கொண்டு படுத்துவிட்ட அதிமுக தமிழர் விரோத நடவடிக்கைகளுக்கு, ஏன்னா டீலிமிட்டேஷன்ல தமிழ்நாட்டுக்கு மக்களவை எண்ணிக்கை குறையுதுன்னா அது என்னைக்கு திமுகவுக்கு மட்டுமா குறைய போகுது?
ம்.
அடிப்படை அறிவு வேண்டாமா? ஏன்னா இவர்களுக்கு அதை பற்றி கவலையே கிடையாது அதிமுகவுக்கு.
கவலை கிடையாது.
இந்த நிலைப்பாடை எடுத்து விட்ட பிறகு அவர்கள் வந்து எந்த விதத்திலும் வாய் திறக்க முடியாத ஒரு சூழலுக்கு போய்விட்டார்கள்.
மாநில உரிமையோ மாநில சுயாட்சி பற்றியோ உண்மையாலுமே ஒரு சுயமரியாதை பற்றியோ எதை பற்றியுமே அக்கறை இல்லாத ஒரு கும்பலாக அதிமுக உருவெடுத்து நிற்கிதுங்கிறது தான் இது.
நீங்க கடந்த ஒரு மாதமாகவே edapadi palanisamy பேரில் வரக்கூடிய அறிக்கைகள், அவருடைய பேச்சு இதெல்லாம் வச்சீங்கன்னா ஒரு மேட்டர் புரியும். அவர் வந்து ஏதேதோ செய்து பார்த்தார். தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியாவது இல்லை, எதிர்கட்சியாக, ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சி. ஜெயலலிதா கூட போய் படுத்து தூங்கிரும்பா, எலெக்ஷனுக்கு ஒரு மாசம் முன்னாடி தான் வரும்.
ம்.
ஆனா இவர் வந்து சாதாரண விவசாயியா இருந்து மேல வந்தவர் இல்லையா, இவர் வந்து 5 வருடம் எதிர்கட்சியாக பொறுப்பு மக்களால் கொடுக்கப்பட்டிருக்கிறதுனா அவர் வந்து மக்கள் பிரச்சனைகளுக்கெல்லாம் முன்னால் வந்து நின்னார், ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியாக செயல்பட்டார் அப்படின்னு அவரால் பேச முடியவில்லை. அதற்கான வக்கோ வகையோ அவருக்கு இல்லை. அது தொடர்ச்சியாக தேர்தல்களில் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் எந்த லட்சணத்தில் இருக்குங்கிறத தேர்தல் முடிவுகளில் மக்கள் சொல்றாங்க.
இந்த ஸ்ட்ரைக் ரேட்டு மைண்டில் எடப்பாடியோட ஸ்ட்ரைக் ரேட்டை எடுத்து பார்க்கணும். எலெக்ஷனும் எடப்பாடியும் அப்படின்னு போட்டு அவருடைய ஸ்ட்ரைக் ரேட்டை எடுத்து போடணும்.
அதற்கு பிறகுதான் அவர் ஒரு முடிவெடுக்கிறார், பிணந்தின்னி அரசியல் தான் நமக்கான பாதை.
ம்.
இது மட்டும்தான் விளங்கும்.
பாஜக என்னடா பாஜக நான் பண்றேன் வலதுசாரி அரசியல்.
நான் பண்றேன் பாரு. அதாவது மாநிலத்தில் எந்த குற்றச்செயல் அல்லது அசம்பாவிதம் விபத்து எது நடந்தாலும் எந்த செய்தி வந்தாலும் அதை முதல் ஆளாக தனக்கு பிடித்தமான வகையில் திமுக மீது பழி போடுவதும் விதமாக அல்லது மக்களை தூண்டிவிடும் விதமாக வெவ்வேறு கதைகளை, அதாவது 10% உண்மை இருக்குன்னா 90% பொய்யை கலந்து ஏதாவது ஒரு கதையை கட்டி விடணும். கதையை கட்டி விட்டுட்டா பதில் சொல்லக்கூடிய இடத்துக்கு ஆளுங்கட்சி தள்ளப்படும்.
ம்.
அவங்க வந்து பதில் சொல்லட்டும், நம்ம பொய்யை பேசுவோம்.
ம்.
நான் இப்ப ஏன்டா பொய் பேசுறேன்னு எந்த ஊடகமாவது edappadi palanisamy வாய் பல்லுக்குள்ள மைக் விட்டு கேட்க போதா? கிடையாது. அந்த சொகுசின் மேல வந்து கொண்டுதான் ஒவ்வொன்னுலையும் அவர் வந்து அந்த சாருன்னு கிளப்பி விட்டார்ல, தீர்ப்பே வந்துருச்சு இல்ல.
ம். ம்.
இப்ப வரைக்கும் அவரால் அதை நீதிமன்ற அவமதிப்புன்னு கூட அந்த வழக்கறிஞர் சொல்லிட்டு போயிட்டாங்க.
ஆமா.
இதற்கு மேல் இதில் ஐயம் கிளப்புவது. அதற்கு பிறகு அவங்க செய்யறாங்கன்னா நம்மை மக்கள் மன்றத்தில் யாரும் கேள்வி கேட்க முடியாது, திமுக மட்டும்தான் அடிக்கும், நம்ம அதை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்ததுனாலதான் அவர் தொடர்ச்சியா இதை பண்ணிட்டு இருக்கார். நேற்றைக்கு வந்து தருமபுரி காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்துல ஜெயராமன் என்னும் விவசாயி தீக்குளித்ததாக வந்த செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது அப்படின்னு ஒரு அறிக்கை விடுகிறார். ஆட்சியின் மீது மக்களுக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை என்பதற்கு இது ஒரு சான்று. மக்களின் எந்த புகாருக்கும் அரசு செவிசாய்ப்பதில்லை.
ம்.
பச்சை துண்டுடுத்தும் விவசாயியை தன் உயிரை விட துணிய வைத்த அரசு தன்னுடைய கடைசி நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கிறது அப்படிங்கிறார்.
ம்.
இன்னொன்னு அதே அறிக்கையில இன்னொரு கிரைம் நியூஸ், அதாவது ராணிப்பேட்டையில் 80 வயது மூதாட்டியை 19 வயது இளைஞன் பாலியல் தொல்லை அளித்து கொலை செய்ததாக செய்திகள் வருகின்றன.
ம்.
80 வயது மூதாட்டிக்கு பாதுகாப்பு இல்லை என்பது எவ்வளவு வெட்கக்கேடான நிலை. அப்போ இவர் வந்து பாலிமர் செய்தி ரிப்போர்ட்டிங் ஸ்டைல்னு ஒன்று இருக்குல்ல, அவங்க என்னென்ன வச்சிருக்காங்கன்னா செய்தியை செய்தியாக சொன்னால் அதுக்கு பல சேனல்கள் இருக்கின்றன.
ஆமா.
செய்தியை நம்ம என்டர்டைன்மெண்ட்டா சொல்லணும்.
ம்.
பார்ப்பதற்கு edapadi போல இருக்கும் ஒருவர் இந்த சமாச்சாரத்தை செய்து விட்டார் அப்படின்னு சொன்னாதான் அது மொத வார்த்தையிலே கொக்கியை போட்டு இழுக்குது அப்படிங்கிறதான் அவங்களுடைய ரிப்போர்ட்டிங் ஸ்டைல்.
ம். ம்.
ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருந்து கொண்டு இவர் இது மாதிரியான செய்திகளை 4 பிட்டை எட்டா சேர்த்து போடுறது இதையெல்லாம் தொடர்ச்சியா பண்ணிட்டு வர்றார். அதுக்கப்புறம் இவர் இதையெல்லாம் இந்த அறிக்கை வந்ததுக்கு பிறகு அபிஷியலா என்ன சொல்றாங்கன்னு பார்த்தா, இந்த ஜெயராமன் என்கிற நபர் தன்னுடைய சொந்த தம்பியிடம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை இருந்திருக்கிறது, டாக்குமெண்ட்டை வாங்கிட்டு போயிருக்காங்க, 2 டாக்குமெண்ட் அவர்கிட்ட மாட்டி இருக்குதுன்னு போலீஸ்ல ஏப்ரல் மாதத்துல புகார் அளிக்கிறார். புகார் அளித்த பிறகு ஒரு டாக்குமெண்ட்டை முதல் சிட்டிங்கிலேயே போலீஸ் காவல்துறையினர் வாங்கி இவரிடம் ஒப்படைத்திருக்கிறார்.
ம்.
இன்னொரு டாக்குமெண்ட்டையும் வாங்கி கொடுங்க என்னும் போது அதற்கு அடுத்த மறுமுறை வர சொல்லுகிறார்கள். வர சொன்ன போது வரல. இதெல்லாம் நடந்தே ஒரு மாசம் தான் ஆகுது. இன்னைக்கு தான் 6வது மாசம் தான் இப்பதான் தொடங்கி இருக்கு. இதற்கு இடையில் தான் அவர் ஒரு முறை விசாரணைக்கு அவருடைய தம்பி வரவில்லை என்றவுடன் அதற்கு புகார் அளிப்பதற்கு அவர் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கண்காணிப்பாளர் அலுவலகத்துக்கு போகிறார். தன் மகளுடன் போயிருக்கிறார். அந்த பெண் மனுவை பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல இவர் போய் நெருப்பு வச்சுக்கிட்டார். இப்போ இதிலிருந்து பச்சை துண்டுடுத்தும் விவசாயி அப்படின்னு edappadi palanisamy சொல்லுவதற்கு இதற்குள் ஏதாவது ஒரு முகாந்திரம் இருக்கிறதா? அவர் என்ன விவசாயம் செய்ய முடியாமல் ஏதோ ஒரு காரணத்துக்காக அரசாங்கத்தின் மீதான அதிருப்தியில் தன்னுடைய புகார் மீது நடவடிக்கையே இல்லை, பல மாதங்களாக பல நாட்களாக அதற்காக அவர்
ஏங்க கந்து வெட்டி கொடுமையோட குடும்பமே தற்கொலை பண்ணி செத்துச்சு. திருநெல்வேலி கலெக்டர் அலுவலகத்துக்கு முன்னாடி குடும்பமே தற்கொலை பண்ணி செத்த கொடுமையெல்லாம் வந்து பார்த்தோம் எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சி காலத்தில். அதில் வந்து அன்றைக்கி இவர் என்ன பண்ணி கிழிச்சிட்டாரு? என்ன ஜெயலலிதாவது ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க, கந்து வெட்டி தடை சட்டம் அது இதுன்னு.
இல்லைங்க, இது ஒரு
இவர் என்ன பண்ணி கிழிச்சார்?
இங்க இத்தனை கோடி மக்கள் வாழக்கூடிய ஒரு நாட்டில் புகார் கொடுக்க வருபவருடைய மனநிலை என்ன, அவருக்கு என்ன பிரச்சனை இருக்கு, அவர் சொந்த தம்பியோட ஒரு பஞ்சாயத்தில் இருக்காரு, அதற்காக அவர் இப்படி ஒரு காரியத்தில் ஈடுபடுகிறார் என்றால் அதை தடுப்பாங்க, அதற்கு என்ன நடவடிக்கைன்னு பார்ப்பாங்க. ஆனால் ஒரு செய்தி வந்தவுடன் அந்த செய்தியை இட்டுக்கட்டக்கூடிய ஒரு வேலையை தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிசாமி செய்கிறார் என்றால் அது இந்த பிணந்தின்னி அரசியல் நோக்கத்திலிருந்து தான் கிளம்பி வருது. இன்னொன்னு, 80 வயது மூதாட்டிக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு அந்த அம்மா தன்னுடைய சொந்தமான மாந்தோப்பில், தன்னுடைய நிலத்துல ஒதுக்குப்புறமான ஆளரவமற்ற தன்னுடைய சொந்தமான மாந்தோப்பில் வசித்து வருகிறார்.
பாலியல்.
ஒரு 19 வயது இளைஞன் அந்த பெண்ணை அடித்து கொல்கிறான், அவன் மீது பாலியல் ரீதியாக தாக்குதல் நடத்தப்பட்டதுங்கிறது பாலிமர்ல போடக்கூடிய செய்தி. ஒரு அரசாங்கம் விசாரணை நடத்தணும். இப்படி சொந்த இடத்துல ஒரு பிரைவேட்டான ஒரு இடத்துல ஒரு 19 வயசு ஆளு போதை காரணமாக போனானா அவன் என்ன நோக்கத்துக்கு போனாங்கிறதெல்லாம் காவல்துறை விசாரிச்சு சொல்லணும். ஆனா அதற்கு முன்பே பாலிமர் நியூஸ் டோன்லேயே இவரும் எடுத்து பேசுகிறார் என்றால் இதற்கு என்ன பதில் சொல்ல முடியும்?
ம்
ஆனா செய்தியா பார்க்கும்போது 80 வயது பாட்டிக்கு பாதுகாப்பில்லை அப்படிங்கிறத மூலமா இவர் என்ன ட்ரை பண்றாரு.
ம் ம்
இதே மாதிரி நான் என்ன சொல்றேன், இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த காலத்தில் அன்றைக்கும் ட்விட்டர்லாம் ஆக்டிவா தான் இருந்துச்சு. அவருடைய இதில் எடுத்து பாருங்க, தினசரி நடக்கக்கூடிய கிரைம் நியூஸ் அத்தனைக்கும் எடப்பாடி பழனிசாமியையும் அதிமுக ஆட்சியும் குற்றம் சொல்லியா அன்றைக்கு செயல்பட்டு வந்தாங்க. ஒரு சிம்பிளான லாஜிக் தானே.
அதான், அதாவது ஆக்கப்பூர்வமாக எதற்கு ஒரு எதிர்கட்சி தலைவர் அறிக்கை விடணுமோ அதுக்கு தான் அறிக்கை விட்டுட்டு இருந்தார். ஏன்னா இவர் மாதிரி வந்து அரிப்படுத்த அறிக்கை விடுற வேலையே கிடையாது. என்ன தினமும் 2 அறிக்கையா? அதான் 21 ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்பாக திமுக காரர் ஒருத்தர் வந்து இறந்து போயிடுறாரு. அப்போ கூட வந்து காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு தான் சொல்கிறாரு தவிர இந்த மாதிரி வந்து அரசியல் பண்ணணுங்கிறதுக்காக வந்து எதிர்க்க ஆளுங்கட்சியை குற்றம் சொல்லிலாம் வந்து பேசலை.
அரசியல் காரணங்களால் அரசு பொறுப்பில் இருக்கக்கூடிய காவல்துறை தாக்கி யாராவது ஏதாவது கேடு வந்தாலோ அப்படி ஏதாவது நடந்தால் அதை அரசாங்கத்துடைய குற்றமாக இது பண்றதுல ஒன்று இருக்கு. சம்பந்தம் இல்லாத ஒரு பிரைவேட் நடக்கக்கூடிய ஒரு குற்றச்செயல்ல அதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்குது. நடவடிக்கையில் ஏதாவது குறைபாடு இருந்தால் அதை முன்னெடுக்க வேண்டியது, அது இருந்துச்சுன்னா அதை பத்தி பேச வேண்டியது எதிர்க்கட்சி தலைவருடைய. ஆனால் நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா நியூஸுக்கும் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா யூடியூப்லயோ அல்லது செய்தி நிறுவனங்களுடைய பக்கங்கள்ல பார்த்தீங்கன்னா எந்த செய்தி வந்தாலும் அது சினிமா தொடர்பான செய்தியா இருந்தா போதும். ஒரு நடிகனுக்கு படம் கேன்சல் ஆயிருச்சு, அடுத்த படம் வேற டைரக்டர் நடிக்கிறான்னு போட்டா கூட இதுதான் விடியலான்னு ரெண்டு பைத்தியம் போய் போட்டுருப்பான்.
ஆமாம்.
இந்த டோனுக்கு edappadi palanisamy வந்துட்டாரு அப்படிங்கிறது தான் இவருடைய தினசரி நடவடிக்கையிலிருந்து தெரியக்கூடிய விஷயம்.
ம்.
அதாவது இது போன்ற பொய்களும் வதந்திகளும் பிணந்தின்னி அரசியலும் 10க்கு 1 பத்திக்கும் அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ராட்டஜி. இது பாஜகவுடைய ஃபார்முலா. அதாவது இழப்பதற்கு எதுவுமே இல்லாமல் இங்கு ஆல்ரெடி வந்து டெபாசிட்டிக்கு வக்கு இல்லாம சுத்தி கொண்டு இருக்கக்கூடிய பாஜக இதை முயற்சிப்பதுல ஒரு லாஜிக் இருக்கு. அவங்களுக்கு இழப்பதற்கு எதுவுமே இல்லை.
இல்லை, இன்னைக்கு இவரு சொல்லிருக்கார் நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை மாதிரி நான் அரசியல் பண்ண மாட்டேன், நான் அமைதியான அரசியல் பண்ணுவேன்னு நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்கார்.
ம் ம்
அண்ணாமலை மாதிரி அரசியல் நான் பண்ண மாட்டேன், நான் வந்து அமைதியான அரசியல் பண்ணுவேன். நான் அதாவது கூச்சல் போட வேண்டிய, தன்னுடைய இருப்பை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய நிலையில் இருக்கக்கூடிய பாஜகவே நான் வந்து மூடிட்டு இருப்பேன்னு சொல்லும்போது, இவர் எதிர்கட்சி தலைவராக இருந்துக்கிட்டு இவர் வந்து ஓட்டப்பாகையில் ஒன்று ஒரு சொல்லுவாங்க இல்லை, ஓலப்பாகையில் ஒன்று கிடைச்ச மாதிரி, அதே மாதிரி லொட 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 லொடன்னு.
இல்லைங்க, இவர் நாட்டில் வந்து 20% இன்றைக்கும் வாக்கு வைத்திருக்கக்கூடிய சின்னம் இரட்டை இலை. அதை வைத்திருக்கக்கூடிய edappadi palanisamy அதிமுக பொதுச் செயலாளராக இருப்பவர் இது போன்ற அண்ணாமலைத்தனங்களில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வந்தார். அது வந்து புலி வருது கதை தான்.
ஆமாம்,
நீ நாளைக்கு உண்மையிலேயே ஏதாவது சொன்னா கூட வெள்ளச்சாமி பாட ஆரம்பிச்சிட்டாங்கிற ரேஞ்சில் தான் மக்கள் டீல் பண்ண போறாங்க.
நடக்கும்.
மறுபக்கம் இன்றைக்கு பாமகவுக்குள் நடக்கக்கூடிய குத்துவெட்டு பஞ்சாயத்தில்
மாமாக்கள் உள்ளே பூந்துட்டாங்க. பாமக நடக்கிற பஞ்சாயத்தில் மாமாக்கள் உள்ளே பூந்துட்டாங்க.
கூட யாருன்னு பார்த்தீங்களா?
அதான் துரைசாமி.
சைதை துரைசாமி. அவர் இப்ப எந்த கட்சியில தான் இருக்காரு?
அதான் மாமாக்கள்னா புரிஞ்சுக்க வேண்டியதுதானே. பன்மை தானே சொல்கிறேன்.
ராமதாஸை போய் சந்தித்து சமாதானப்படுத்துறதான்.
ம்.
அது நேர்மையா சொல்லணும்ல. அட நீ வந்திருக்கேன்னா எதுக்கு வந்திருக்கேன்னு தெரியாதா?
ஆமாம்.
ஒரு கட்சிக்குள்ள பஞ்சாயத்துனா
வெத்தலைப்பட்டி ஆல்பத்தோட போனேன்னா எதுக்கு வந்துருக்குன்னு தெரியும்.
கடந்த 10 வருட தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு கட்சிக்குள்ள குத்துவெட்டு நடக்குது, உட்கட்சி பிரச்சனை நடக்குதுன்னா நீ வந்து அக்கில்ல வெத்தலை போட்டியோட நுழையிறனாலே நீ எதுக்கு நுழைவேங்கிறது 10ஆம் கிளாஸ் படிக்கிற பையனுக்கு கூட தெரியும்.
ம். தெரியும்.
வந்த பேசுன 3 மணி நேரம் இருந்த வெளியே போனா அதை நேர்மையா சொல்லணுமா இல்லையா?
ம்.
எனக்கு அவர் நீண்ட கால நண்பர், பிடிக்கும்.
என்னை அவருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. இப்போ என்னடா சொல்கிற, என்னடா சொல்கிற அப்படிங்கிற.
உன்னை என்ன பண்ண போறாரு? என்னை வந்து அரசியல்லாம் பேசுற, நாங்க பல்வேறு கதைகள் பேசி கொண்டிருந்தோம்.
ம்.
அன்புமணி வந்திருக்காரு அப்படின்னா, அன்புமணி வந்திருக்காரு, அவர் வந்ததே எனக்கு தெரியாது, எதுக்கு இந்த வேலை?
ம். பாட்டில் மணி.
ம்.
சார் என்னுடைய நண்பர் சார், ரொம்ப நாளாக அவர் என்னுடைய நண்பர்.
இல்ல, 3 மணி நேரம் பேசிருக்கீங்க, என்ன சார் காரணம்?
அவர் இங்கே யாரு என்னை ரொம்ப பிடிக்கும் சார் அவருக்கு.
3 மணி நேரம் பேசிருக்கீங்க, 3 மணி நேரம் பேசுறீங்க ஐயா கூட. என்ன வார்த்தை சொன்னீங்க?
என்னை ரொம்ப பிடிக்கும் சார் அவருக்கு.
சார், நீங்க உள்ள வந்த உடனே அன்புமணி ராமதாஸ் வெளியில போயிட்டாரு. என்ன காரணம்? என்ன பேச்சுவார்த்தை நடந்தது?
எனக்கு அவர் இங்கே வந்தாருன்னே தெரியாது சார் எனக்கு.
அப்போ ராமதாசுடைய நிலைமை பாருங்க. நேற்றைக்கு தாவாக்கால இருந்து ஒருத்தர் வந்தார், என்ன இருந்தாலும் எங்க ஐயான்னு. அதுல ஒரு லாஜிக் இருக்கு. அவங்க அந்த கட்சியிலிருந்து பிரிஞ்சு போயிருக்காங்க, என்ன இருந்தாலும் எங்க ஐயா அப்படின்ட்டு வந்து சமாதானத்துக்கு வர்றாங்களோ அல்லது பேச வர்றாங்களோ தொலைஞ்சு போட்டோம்.
ம். ம்.
பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் ராமதாசுக்கும் குருமூர்த்திக்கும் என்ன தொடர்பு?
ம்.
அந்த தொடர்பை இப்ப உருவாக்க முயல்வது யார்?
யார்?
amitshah அடுத்து வர்றாராம்.
ம்.
amitshah வர்றதுக்குள்ள இந்த பஞ்சாயத்தெல்லாம் முடிச்சு வைக்கணும்னா அவர் ஏற்கனவே சூடா இருக்கார், சுடும் வெயில் சூடான மனிதர்கள் மாதிரி ராமதாஸ் இருக்கார்.
ம்.
அவர்கிட்ட இந்த ஆளை அனுப்பி நீங்க
வருவாங்க போவாங்க, வருவாங்க போவாங்க, போவாங்க வருவாங்க.
இல்ல இந்த ஆளுடைய ட்ராக் ரெக்கார்டு எப்படி இருக்கு? ஏடிஎம்கேல குத்துவெட்டு நடந்தப்ப மாமா வேலை பார்க்கறேன்ட்டு உள்ள பூந்து நீ எல்லாம் ஆம்பளையான்னு கேட்டு உசுப்பேத்தி விட்டு கொண்டு போய் தர்ம யுத்தத்தை ஆரம்பிச்சு, தர்ம யுத்தங்கிறது ஒரு நல்ல டைட்டில் மகளே, அதை இதுக்கு மேல எவனும் பயன்படுத்தவே முடியாதுங்கிற அளவுக்கு அதை ரேப் பண்ணி விட்டது இவங்கெல்லாம் சேர்ந்துதான்.
ம் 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 ம்
இதெல்லாம் முடிச்சு உன் ட்ராக் ரெக்கார்டே இப்படி இருக்கு, நீ போய் ராமதாஸுக்கு அறிவுரை சொல்லி பையனோட கொஞ்சம் பார்த்து பதனமா நடந்துக்க என்ன சொல்லுவ?
அவருக்கு தெரியும்ல, உன்ட ஐடியா கேட்ட ஓபிஎஸ் எங்க உட்காந்துருக்கா தெரியுமா அப்படின்னு சொல்லி அவருக்கு
இல்ல அவருக்கு அடிப்படையிலேயே இவங்க நூலிபான்ஸை பார்த்தா ஒரு காண்டு உண்டு.
பிடிக்காது. அதான்.
இவங்க அன்புமணி கொண்டு போய் அங்க சேர்த்து விட்டு பஜனை பாட விட்டுருவாருங்கிறதான் அவருடைய பிரதான பயங்களில் ஒன்று.
ஆமா.
அப்படி இருக்கும்போது அன்புமணி ஆடிட்டர் சார் நீங்க போய் பேசுனீங்கன்னா பெரியவர் கேட்பாரு அப்படின்னா, இவன் வெளியே வந்துட்டு எனக்கு நீண்ட கால நண்பர்,
ம் ம் இது வரைக்கும் அன்புமணி தான் பாட்டில் விட்டு அடிச்சிருக்காரு, நான் அடிச்சு பார்த்துருக்கியான்னு கேட்டிருப்பாரு அவரு.
இதுக்கு சைதை துரைசாமி வந்து கூட்டு ஒரு கார்ல வந்து இந்த வேலையை பார்த்துட்டு
ம். இல்லை, சைதை துரைசாமி இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு வேலை பார்த்தேன்னு சொல்லி சமீபத்தில் பேட்டி கொடுத்தார்ல, இந்த மாதிரி பிரிய போகும்போது நான் தான் போய் சேர்த்து வச்சேன்.
என்னென்ன யாரு
சைதை துரைசாமி பேட்டி கொடுத்தார்ல, 2 பேர் இப்போ பிரிய போகிறாங்க, நான் தான் சேர்த்து வச்சேன்னு சொல்லி ஒரு பேட்டி கொடுத்துருந்தாரு. இதே வேலையாக தான் அவரு வந்திருக்காரு.
அடுத்த குருமூர்த்தி ஆகிறதுக்கு அவர் ரெடி ஆயிட்டு இருக்காரு.
ஆமாம், உங்களில் யார் அடுத்த குருமூர்த்தி
ஒரு பக்கம் ஐஏஎஸ்களை உருவாக்குவோம், இன்னொரு பக்கம் இவங்களை உருவாக்குவோம்னு.
உருவாக்குவோம்.
இன்றைக்கு திருமாவளவன் அவர் வேறு கட்சி பிரச்சனையை அதை நாம் பேசக்கூடாதுன்னு தான் எல்லா கட்சிக்காரங்களும் சொல்லுவாங்கன்னு வைங்களேன். அதெல்லாம் தாண்டி இந்த குருமூர்த்தி உள்ள நுழைஞ்சு பெருசாலி உள்ள பூந்துட்டு வந்தோடனே திருமாவளவன் பாயிண்ட் அடிச்சிருக்காரு.
ம்.
ஏன்னா தமிழ் தீகா கூட பார்ப்பனர்களை சேர்ப்பது இல்லைங்கிறது, அது பார்ப்பனம் சேர மாட்டான், அது வேற விஷயம். அங்க அது சுடும் அப்படின்னு அங்கே போக மாட்டாங்கன்னு வைங்க. ஆனா அவங்க கூட பைலால வச்சிருக்காங்களான்னு தெரியல. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி தான்
இல்லை, அது இயக்கம் தானே, பாட்டாளி கட்சி அரசியல் கட்சி
கட்சி. அவங்க அரசியல் கட்சி நடத்தி கொண்டே பார்ப்பனர்களுக்கு இந்த கட்சியில் இடமில்லைன்னு பைலா போட்டு வச்சிருந்தவங்க அவங்க RSS காரர்கள் பார்ப்பனர்களுக்கு இங்கு ஜோலி நகி.
பைலால இருக்கு. ஆமாம், பாமகவில் எப்பயுமே இடம் கிடையாதுன்னு பைலாலே இருக்கு.
அப்படி ஒரு கட்சி இன்றைக்கு தன்னுடைய பஞ்சாயத்தை டீல் செய்வதற்கு
ம். எனக்கு தெரியும் இந்தியாவில் எந்த கட்சியிலும் கிடையாது இப்படி ஒரு அறிவிப்பு.
இப்படியான அதான் அப்படி இருக்கக்கூடிய கட்சிக்குள்ளேயே ஊடும் பாவுமா நுழைஞ்சு ஏர் ஓட்டுறதுக்கு ஒரு ஐயரை கூட்டு போய் உட்கார வச்சிருக்காங்கன்னா இந்த கட்சி எங்கு போய் சேரப்போகிறது, ஒளி தெரிகிறது அப்படிங்கிற மாதிரி தான் இதை பார்க்க வேண்டியதா இருக்கு.
ம் ம் அப்படி
குருமூர்த்திக்கான நோக்கம் என்னவா இருக்கும்? நீங்க முடிச்சு விடுறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வேணாம் எங்களுக்கு வேணாம், அப்படியே BJP யில சேர்த்து விட்டுருங்க, அதுக்குண்டான ஆட்களை எல்லாம் நம்ம பார்த்துக்குவோம்.
இணைச்சு விட்ருங்க. ம். எங்களுக்கு கல்லடி.
இதுல உங்களுக்கு என்ன வேணுமோ தம்பி நாலஞ்சு விருப்பப்படுறாரு, அதை நான் பண்ணித்தர சொல்றேன்.
ம்
உங்களுக்கு என்னென்ன விருப்பம்? அவர் விருப்பப்படுற வயசுல எல்லாம் இல்லடா, நீ அவரை போய் என்ன போய் அவரை கன்வின்ஸ் பண்ணி
ம் ம். இல்லை, அவர் சும்மி இணைச்செல்லாம் காமிச்சார்ல, அதனால போயிட்டார் போல.
இல்லைங்க, அவர் வந்து அறக்கட்டளை தொடர்பான சொத்துக்கள், அந்த சொத்துக்களை யார் கையாளுவது, யாருடைய கையொப்பம் அதில் முக்கியம், இது மாதிரியான பல பிரச்சனைகள் இருக்கு.
ம்
இந்த கட்சியுடைய நிலைமை வந்து ஆல்ரெடி படுபாதாரத்தில் தான் இருக்கு. அதனுடைய கூட்டணி பேரத்துக்காகலாம் அவர் இதை பண்ணல.
ம் சுயநினைவோடு இருக்கும்போது
தன்னுடைய வாக்கு சுயநினைவோடு இருக்கும் போதே இதை பாதுகாக்கணும்னு அவர் முயற்சி பண்றார். நீ உள்ள போய் நீ என்ன அவர்கிட்ட வாக்கு கொடுக்குற?
ம்
அப்படி இவ்வளவு வரலாறு இருக்கக்கூடிய ஒரு கட்சியில பார்ப்பனர்கள் நேரடியாக உள்ளே புகுந்து மத்தியஸ்தம் செய்கிறார்கள் என்றால் அது எங்க போய் நிக்க போகுது அப்படிங்கிறதான் கேள்வி.
ம்
ஏன்னா தாவாக்கா ஆட்கள் இப்ப இவர் போறாருன்னா வைங்க, வேல்முருகன் போனாருன்னா கூட, ஐயா இந்த பஞ்சாயத்துல தான் என்னை வெளியே அனுப்புனீங்க, ஆனா நான் சொல்றேன் நீங்க நினைக்கிறதெல்லாம் நான் பண்ணுவேன் அப்படின்னு இவர் போய் கைப்பற்றுவதற்கு கூட லாஜிக் இருக்கும்.
ம்
அந்த கட்சியுடைய தொண்டர்கள் வந்து அதை மனப்பூர்வமா ஏத்துக்குவாங்க.
ஏற்றுக்குவாங்க.
இன்னைக்கு அந்த கட்சியுடைய தொண்டர்கள் அத்தனை பேத்துக்கும் ராமதாஸ் செய்வதுதான் சரின்னு தெரியும். ஆனா ராமதாசுடைய வயது முதிர்ச்சியின் காரணமாக எப்படி இருந்தாலும் நாளைக்கு அன்புமணி கிட்ட தானே வரப்போகுதுன்னு அந்த நிர்வாகிகள் அத்தனை பேரும் நின்றுட்டு இருக்காங்க.
ம்
இதே இடத்தில் அந்த கட்சியிலிருந்தே வெளியே வந்த தாவாக்காவுடைய வேல்முருகன் போய் உள்ள நுழைஞ்சாருன்னா முடிஞ்சு.
ம் சோலி முடிஞ்சிச்சு. அன்புமணி உண்மையாலுமே பாஜக தான் போய் ஆகணும், வேறு வழியே இல்லை.
யோசிச்சு பாருங்களேன், இதை செய்யாமல் இருக்கிறார்கள். ஆனால் பார்ப்பனர்களுக்கு அந்த கூச்சமே கிடையாது.
ம்
ஒரு கட்சிக்குள்ள பிரச்சனை நடந்துட்டு இருக்குது, நான் வேணா ஒண்ணு பண்ணட்டுமான்னு கேட்பதற்கு அத்தனை நியாயங்களும் இருக்கக்கூடிய ஒரு ஆப்ஷனை காட்ட வாய்ப்பு இருக்கக்கூடிய ஆளுங்கெல்லாம் வெளியே இருக்காங்க.
ம்
இவனுங்க மொதல் ஆளா வண்டியை தூக்கிட்டு தோட்டத்துக்குள்ள போறாங்கன்னா இவங்களை என்னதான் பண்றது?
என்னன்னு சொல்கிறது இல்லை.
ம்
இதில் போன தேர்தலெல்லாம் பார்த்தா வந்து இது வேல்முருகன் நிற்கும் போது சங்கடமே படாமல் அவர் எந்த விதமான இதுவும் இல்லாமல் வந்து விடுதலை சிறுத்தைகள் துண்டை தோளில் போட்டுக்கிட்டு ஓட்டு கேட்க போனார்.
ம் ம்
திருமா வந்து அவருக்கு ஓட்டு கேட்குறாரு. இந்த மாதிரியான ஒரு எது நம்ம வந்து விரும்புகிறோமோ அது வந்து வேல்முருகன் வந்து அந்த இடத்துல நிற்கிறாரு. இவங்கள மாதிரி வந்து தனியாக பிரித்து கிரிச்சுலாம் காட்டிக்கிறாங்க.
ஆமா, வேல்முருகனுக்கு இதுல இருக்கக்கூடிய ஐடியா, நாம சொல்லக்கூடிய ஐடியா என்னன்னா, நீங்க இந்த நாம் தமிழர் ஜோம்பிகளை எல்லாம் வளைச்சு போடலான்னு பிளான், அந்த பிளானை விட நீங்க போய் பெருசா பாருங்க, மீதி அவர் முடிச்சு விட்டு இதை விட லம்பா ஒரு கட்சி கிடைக்கும்.
விட இவங்களை பாருங்க, மேட்ரை முடிங்க. உண்மையாலுமே அவர் வளர்த்த புள்ள உண்மையான கொள்கை தம்பி வந்து நீங்கள் தான்.
ஆமா,
அதனால் நீங்கள் கட்சியை கைப்பற்றுங்க.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பை.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.